இஓ அவர்களுக்கு சொன்ன இன்னைக்கு தற்செயலாகவே அவர் ஐயாவே இங்கே வந்து இருக்கிறார். ஐயா அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் என்னன்னா, இங்கே நூற்றுக்கணக்கான மக்கள் மாதந்தோறும் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். இது ஆயிரம் ஆயிரமாக உருவாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணமும் செயலும். எல்லோருமே சமநிலையிலே இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இங்கு ஆற்காட்டிலிருந்து அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது ஆற்காடு, தமிழ்நாடு, இந்தியா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை பேருமே உயர்வு தாழ்வின்றி சமநிலையோடு இருக்க வேண்டும், ஏற்ற தாழ்வுதே இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த விண்ணப்பமாக வச்சு தான் நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். சென்ற மாதம் என்ன விண்ணப்பம் வச்சுன்னா, ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு விண்ணப்பம் வச்சுருந்துருக்கோம் ஐயா. இன்னும் போன மாதம் என்ன விண்ணப்பம் வச்சுன்னா, இறைவனுடைய பாதத்தில் அன்னபூரணி அம்மை உடனுரை கங்காதரேஸ்வருடைய பாதத்தில் இந்த விவசாயிகள் அவர்களுடைய விதைக்கின்ற பொருட்கள் எல்லாம் நல்ல விலைக்கு சென்று அவர்கள் அதை பொன்னும் மணியுமாக மாற்றி இன்புற்று இருக்க வேண்டும் என்று போன மா போன மாதம் வந்து இருபதாவது மாதம் செய்தோம். அது எப்படி இருக்கணும்னு சொன்னால், எப்படி எல்லாருமே வணிகர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சொந்த வீடு வாசல் காரோடு இருக்கிறார்களோ அதை போலவே இருக்க வேண்டும். சாதாரணமாக இருக்கக்கூடாது. அவர் வீட்டில் எப்படி நெல், கொள்ளு, கேழ்விறகு, சோளம் எப்படி ஒவ்வொரு மூலையில கொட்டி வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி பொன்னையும் பொருளையும் ஒரு மூலையில கொட்டி வைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்ம விவசாயிகள், நம்ம தமிழ்நாடு விவசாயி மட்டும் இல்லை, இந்திய விவசாயி மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற அத்தனை விவசாயிகளுமே இன்புற்று இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா நமக்கு அவன் சேத்துல கை வைக்கல, நம்ம சோத்துல கை வைக்க முடியாது. அப்படிப்பட்ட இறைவனுக்கு அடுத்தபடியாக நமக்கு இருக்கின்றவர்கள் விவசாயிகள் மட்டுமே. அவர்களை யாரும் நம்ம இந்த சமுதாயம் மதிக்கிறதே கிடையாது. ஆனால் அவர்களை மதிப்பு மிக்கவர்களாக நாம் எல்லாம் இறைவனை எப்படி போற்றுகிறோமோ அதை போலவே அவர்களையும் போற்ற வேண்டும். அது எங்கிருந்து எழ வேண்டும் என்று சொன்னால், இந்த மாதிரி அடியார் பெருமக்கள் நாம கொடுத்தாக்கா நம்மளை முதல்ல கேலியாக தான் பார்ப்பாங்க. என்னடா இது ஒரு விவசாயிக்கு இவ்வளோ அன்பு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்கன்னு. ஆனால் அவர்களுடைய உயர்வை நம்ம தாங்கி பிடிக்கணும். எப்படி பிடிக்க முடியும்? நம்ம தான் அவங்க கிட்ட அன்பு செலுத்தணும். நாம் செலுத்தும் போது அத்தனை மனிதர்களும், அத்தனை உலகத்தில் இருக்கிறோம் அத்தனை பேருமே யாரை போய் யாரை போய் வணங்குவாங்க? கடவுளுக்கு அடுத்த நிலையிலே இருக்கின்றவன் விவசாயி தான், நமக்கு சோறு போடுறவன் தான். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்று இருபதாவது மாதத்தில் வைத்தோம். இந்த இருபத்தி ஓராவது மாதத்துல எல்லாரும் சமநிலையில் இருக்க வேண்டும். ஆண் பெண்ன்றது மட்டும்தான் வித்தியாசம் இருக்கணும். வேஷ்டி சட்டு புடவை கட்டுறோம்ன்ற ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கணும். மீதி எந்த பாகுபாடுமே இருக்கக்கூடாது. எல்லா நிலைகளிலுமே அன்போடும் உயர்வோடும் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே தான் மாதந்தோறும் திருவாதிரை நட்சத்திரத்திலே வான் புகழ் வள்ளுவன் சொல்லுவாங்க.
ஞானவேல் கொஞ்சம் கிட்ட வந்துருங்க.
எங்களுக்கெல்லாம் காதுல தேன் ஊத்துறதும் வாயில ஊத்துறதும் தலையில ஊத்துறதும் உடம்புல ஊத்துறதும் ஆகக்கூடிய அந்த தேனை எல்லார் காதுகளிலும் விழச் செய்து இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காக இந்த இருபத்தி ஓராவது மாதத்திலே நமக்கு செயல் அலுவலர் செயலாகவும் இருக்கிறார், நமக்கு அலுவலராகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஐயா வந்திருக்கிறார்கள். இதை மேலும் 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 இன்று நூறு பேர் இருக்காங்கன்னா இது ஆயிரம் பேர், ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் என்ற ஒரு நிலையிலே ஆன்மீகத்திலே சென்று, ஏன்னா நம்ம என்னதான் படித்தாலும் என்னதான் செல்வமாக இருந்தாலும் அன்பு இல்லைன்னா எதுவுமே இல்லை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் பிறர்க்கு என்று சொல்வார்கள். பிறர்க்காக நாம் வாழ வேண்டும். நமக்காக வாழ்வது சிறிது காலம் மட்டும் மா காலம் மட்டும்தான். அதன் பிறகு என்ன பண்றாங்க, ஜமுனாமா என்ன பண்றாங்க, எனக்கு கணவன் வேணாம், புள்ள வேணாம், மருமக வேணாம், எனக்கு பேத்தியே போதுன்றாங்க. அப்படி ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி மாற்றங்கள் என்பது குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் ஒரு ஐம்பது வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் அனைவருமே இந்த ஆலயத்தின் சார்பாகவும் செயல் அலுவலர் சார்பாகவும் தவத்திரு சுவாமிகள் அவர்கள் சார்பாகவும் அன்போடு வினவிக் கொள்வது என்பதெல்லாம் விவசாயியை முதலில் நம்ம மதிக்க வேண்டும். எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துங்கள். நம்ம வேலை எத்தனையோ விமர்சனங்களை சொல்லுவாங்க, எத்தனையோ கோபக்குறியோடு சொல்வார்கள். ஐயா அவர்களுக்கும் இந்த சிவன் அடியார் பெருமக்களிடத்திலே நான் ஒரு என் பேரில் வந்த பழியை உங்ககிட்ட சொல்கிறேன். ஐயா அந்த ஆலயத்தில் அவர் தான் செயல் அலுவலர், வரசித்த விநாயகர் ஆலயம். அந்த விநாயகர் ஆலயத்திலே ஒருவர் வந்து ஏற்கனவே சின்னதாக இருந்ததை கொஞ்சம் பெருசாக கட்டி கொடுத்துட்டாரு. ஆனால் இப்போது அவருக்கு என்ன கால சூழ்நிலையோ தெரியல, விளக்கு ஏற்றுறதுக்கு ஐயர் சம்பளத்தை கொடுக்க முடியல அவரால். ஆனால் விமர்சனங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னால், சரவணன் ஏதோ கொஞ்சம் வெயிட்டாக வாங்கிட்டாரு, அதனால தான் அவர் வந்து செய்ய மாட்டேன்றாரு, ஐயர் அவரும் கூட்டாக செய்கிறாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு தூத்தி வாரினாலும் பேசினாலும் நம்ம எல்லாமே யார்கிட்ட போய் சொல்லினா, காலையில் நான் போகும்போது விநாயகர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். விநாயகர் பெருமானே, ஏறத்தாழ ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலம் தினந்தோறும் உன்னுடைய ஆலயத்தில் வந்து வழிபாடு பண்ணுறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அவப்பேர் வந்திருக்குது, அது சிரிச்சுக்கிட்டே தான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த மாதிரி எந்த குறைபாடு இடர் வந்தாலும் இறைவனுடைய பாதத்தில் சொல்லிட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நமக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி ஐயா வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்மெல்லாம் எங்கே பொருளை தேடி போகிறோமோ அந்த பொருளுக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற நம்ம ஐசிஐசிஐ வங்கியினுடைய மேலாளர் அம்மா வந்திருக்கிறார்கள். நீங்கள் ஏதாவது அக்கௌண்ட் ஆரம்பிக்கிற போய் ஆரம்பிச்சுங்க. பணம் வீட்டில் வச்சா திருடு பயமாக இருந்தால் எப்பவுமே பேங்க்கில் போட்டுருங்க. நகை நிறைய இருந்தாக்கா எப்பவுமே லாக்கரில் வச்சுங்க. என்னம்மா வேண்டுவோருக்கு வேண்டியதை தரக்கூடிய ஐசிஐசிஐ வங்கி பாலதுர்காம்மா வந்திருக்கிறார்கள். மற்றும் இந்த ஆலயம் மட்டுமல்ல, எத்தனை ஆலயம் வந்தாலும் பணம் கொடுக்குறாங்களோ இல்லையோ நான் திருப்பணி செய்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லக்கூடிய எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் ஒரு அரசன் இருக்க வேண்டும். நமக்கு இந்த இருபத்தி ஓராவது மாதத்துக்கு சிற்பியாக இருக்கின்ற சிற்ப சூடாமணி என்னுடைய அன்பு இதயத்திலே இருக்கின்றவர் தங்கராஜ் வந்திருக்கிறார்.
தங்கராஜ் ஐயா.
இப்படிப்பட்ட அடியார் பெருமக்களும் அன்பு பெருமக்களும் வந்து உங்களை வாழ்த்தி இருக்கிறார்கள். நீங்களும் பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இறுதியாக நம்முடைய செயல் அலுவலர் அவர்கள் இந்த சிவனடியார்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை வாழ்த்தி பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
சிவாய நம.
என்றென்றும் போற்றி வணங்கும் என் முருகப்பெருமான் அடி போற்றி. இத்திருக்கோயிலில் செயல் அலுவலராக பணிபுரிந்து தற்பொழுது திரு கு சரவணன் ஐயா அவர்கள் இத்திருக்கோயிலில் இருபத்தோரு மாதங்களாக திருமதி தரணி அவர்களின் குழுவினரால் சிவனடியார்களின் திருவாசக திருக்கூட்டம் ஒவ்வொரு மாதந்தோறும் திருவாதிரை தினத்தன்று இறைவன் நடராஜ பெருமானையும் சிவகாமி சுந்தரி மாணிக்க வாசகர் அலங்காரத்துடன் சிறப்பாக அலங்கரித்து திருப்பூஜை செய்து சிவனடி செல்வங்களின் திருவாசக முற்றோது நிகழ்ச்சி நடைபெறுவதை இன்று கண்கூற நேரே பார்த்து தெரிந்து அவர்களின் இசை அமுதினை கேட்டு மகிழ்ந்தேன். சிவனடியார் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். அண்ணன் திரு கு சரவணன் அவர்கள் இப்பகுதியில் உள்ள திருக்கோயில்களில் அனைவரையும் ஆன்மீக பணியில் ஈடுபடுத்தி திருக்கோயில் திருப்பணிகளை மேற்கொண்டு தேர் திருவிழாக்கள், பிரம்மோற்சவங்கள் போன்ற ஆலய திருப்பணி செய்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் சமுதாய பணியாகவும் கல்வி பணியாகவும் வேலையற்ற பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்க வேண்டும் என்ற திண்ணத்தில் ஒரு இலவச வேலைவாய்ப்பு பயிற்சி மையம், அது இலவச தமிழ்நாடு அரசு பணியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கான பயிற்சி மையம் துவங்கப்பட வேண்டும் என்றும், தமிழ்நாடு காவல் பணியில் சேர்வதற்கான பயிற்சி மையம் துவங்கப்பட வேண்டும் என்றும், இந்திய குடிமை பணியில் சேர்வதற்கான பயிற்சி மையம் தொடங்கப்பட வேண்டும் என்றும், தனது இல்லத்திற்கு அருகில் உள்ள சுமார் ஒன்பது ஏக்கர் நிலத்தினை அதற்காக அர்ப்பணித்து அங்கு பயிற்சி மையத்தை தொடங்க இருப்பதாக இரண்டு தினங்களுக்கு முன்பு என்னிடம் கூறினார்கள். மிக்க சந்தோஷம் அடைந்தேன். அச்செய்தியினை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வாறு கல்வி பணியில் திருப்பணியோடு திருக்கோயில் திருப்பணியோடு கல்வி பணியினை சேர்ந்து இணைந்து செயல்படுத்தும் பொழுது மக்கள் ஆன்மீகத்துடன் ஒரு வருவாயினை பெறக்கூடிய அளவில் அவரது குழந்தை செல்வங்கள் நல்ல பதவியில் அமரும் பொழுது மென்மேலும் அவர்களது பெற்றோர்கள் ஆன்மீகத்தை நாடி வருவார்கள் என்பது என்னுடைய எண்ணம். ஏனெனில் தற்பொழுதைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான நிதி வசதிகளை குழந்தைகள் ஈட்டித் தரும்போது பெற்றோர்கள் இறைவனை நாடி சென்று இந்த இறைவன் செயல் மூலமாக தங்களது குழந்தைக்கு செல்வம் கிடைத்தது, வாழ்வாதாரம் கிடைத்தது, நாம் இறைவனை நாடுவோம் என்று பெற்றோர்கள் நாடுவார்கள். அதன்பின் வாழையடி வாழையாக அவரது குழந்தைகள் அவரது குழந்தைகள் என மென்மேலும் ஆன்மீகத்தில் பரவுவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். என அன்னார் திரு கு சரவணன் அவர்களை இவ்வைபவத்தில் வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றேன். நன்றி.
ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நான் இரண்டு தினங்களுக்கு முன் என் மனதில் பட்ட ஆசைகள் எல்லாம் இந்த பகுதியிலே யாரும் உயர்கல்வி படிக்க வேண்டும், அவர் படிக்கவில்லை என்றாலும் எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தாலும் அவர்களை தேர்வு மூலம் அந்த பயிற்சியினை அளித்து அனைவருக்கும் வேலை வாய்ப்பும் ஏற்படுத்த வேண்டும் என்ற என்னுடைய ஆசையை கூறினேன். அந்த ஆசையை உங்களிடத்திலே சிவன் அடியார் பெருமக்களிடத்திலே கூறினார்கள். நீங்கள் எல்லாம் இதயபூர்வமாக எங்கு அந்த ஒன்பது ஏக்கரிலே என்னென்னலாம் வர வேண்டும் என்று அவர் கற்பனை செய்தார். பூசல நாயனார் எப்படி தன்னுடைய ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகத்துக்கு அழைத்தாரோ அதே போலவே நீங்கள் எல்லாம் உங்களுடைய இதயத்திலே அந்த ஒன்பது ஏக்கராவும் எல்லாம் ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் செய்ய உள்ளேன். அதுக்காக நீங்கள் எல்லாம் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று அவிநாசியினுடைய ஆலயத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்பது மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. நமது அடியார் பெருமக்கள் தரணி அம்மா கிட்ட சொல்லிட்டா போதும், கும்பாபிஷேகம் நடக்குதுமா. சுந்தரருக்கு அருள் தந்த இடம், முதலை வாயிலிருந்து குழந்தையை மீட்டு தந்த ஆலயம், பல பெருமைகளை கொண்ட அந்த ஆலயம் ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனை காண தரணி அம்மா அவர்கள் அவங்க இருக்கிறவங்க எல்லாரையும் அழைச்சின்னு போகணும்னு சொல்லிட்டு ஒரு அன்பு வேண்டுகோளை வைத்து, நான் தினந்தோறும் தியானத்திலே பிரார்த்தனை செய்வது என்னவென்று சொன்னால், ஒரு நிறைய கேட்பேன், ஒன்றுத்து மட்டும் நான் கேட்கறது வந்து இவன் ஒரு பைத்தியக்காரனான்னு கூட நினைக்கலாம். ஆனால் இருந்தாலும் தினந்தோறும் நான் வழிபாடு செய்கின்ற போது அந்த தியானத்தில் உட்காரும் போது கேட்டுக்குவேன். மதுரை சொக்கநாத பெருமான் மீனாட்சி அம்மா முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் திருமண கோலத்திலே காட்சி தருகிறாள்.
நீங்கள் எப்படி திருமண கோலத்திலே காட்சி தருகிறீர்களோ, பருவம் அடைந்த குழந்தைகளுக்கெல்லாம் குறித்த நேரத்திலே அவர்களது திருமண பேர் பெற்று அவர்கள் குழந்தை செல்வங்களோடு கல்யாணம் தான் மீனாட்சி சுந்தரேசர் கல்யாணம்னு சொல்லுவாங்க. முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நடக்கக்கூடிய இடம். அப்படி எல்லா குழந்தைகளும் இன்புற்ற நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய உலகத்தில் கூட அத்தனை பேருக்குமே தான் நான் வேண்டுகிறேன். அது மட்டும் அல்லாமல் மதுரைன்னு சொன்னால் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் ஆடியதாக நமக்கெல்லாம் தெரியும். இறைவா, அறுபத்தி ஐந்தாவதை ஒன்று நீங்கள் விளையாட வேண்டும், அதிலே நாங்கள் பங்கு பெற வேண்டும் என்று நான் தினந்தோறும் அந்த சொக்க பெருமானையும் மீனாட்சி அம்மையும் நான் வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய ஆசையை தியானமாக செய்வதை உங்களிடத்திலே கூறியிருக்கிறேன். நீங்களெல்லாம் இதையே தியானம் செய்தால் அந்த மதுரை மீனாட்சி சொக்கநாதர் அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் என்பதை உடைத்து அறுபத்தைந்து என்பதை உருவாக்க நாம் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனையாக செய்து கொள்வோம் என்று கூறி ஐயாவை நிகழ்ச்சி ஆரம்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சிவாய நம.
சிற்றம்பலம்.